கண்டவரையே தொழுவோம் ஆராதிக்கின்றே ஆனந்த சத்தத்தோடு ஆராதிக்கின்றேன் பாடுங்க அதிகாலையில் ஆராதிக்கின்றேன் ஆனந்த சத்தத்தோடு ஆராதிக்கின்றேன் அவரை பார்த்து பாடுங்க அதிகாலையில் ஆனந்த சத்தத்தோடு ஆராதிக்கின்றே காலையில் ஆராதிக்கின்றேன் சத்தோடு ஆராதிக்கின்றே அதிகாலையில் ஆராதிக்கின்றே ஆனந்த சத்தத்தோடு ஆராதிக்கின்றே தெய்வமே ஆராதிக்கின்றே தெய்வமே ஆராதிக்கின்றே தெய்வமே ஆராதிக்கின்றே ஆராதிக்கின்றேன் ஆராதிக்கின்றேன் மீனம் தீனம் உண்மை ஆராதிக்கின்றேன் ஆராதிக்கின்றே ஆராதிக்கின்றே தீனம் தீனமும்மை ஆராதிக்கின்றே தெய்வனே ஆராதிக்கின்றே தெய்வமே ஆராதிக்கின்றேன் ஆராின்றே ஆண்பவரே ஆராதிக்கின்றேன் கண்மலையில் ஆராதிக்கின்றே ஆண்பவரே ஆராதிக்கின்றே தெய்வமே ஆராதிக்கின்றேன் தெய்வமே ஆராதிக்கின்றேன் தெவமே ஆரா தெய்வமே ஆராதிக்கின்றே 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 தினமும் உம்மை ஆராதிக்கின்றேன் ஆராதிக்கின்றேன் ஆராதிக்கின்றே உம்மை மை ஆராிறேன்ே நாராதிக்கின்றேன் தீனம் தீனம் உம்மை ஆராதிக்கின்றேன் ஆராதிக்கின்றே நாராதிக்கின்றேன் தீனம் தீனம் உம்மை ஆராதிக்கின்றேன் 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 தீனம் தினம் உம்மை ஆராதிக்கின்றேன் ே நாராதிக்கின்றேன் இனந்த இனமும்ராதிக்கின்றேன் ஆதிக்கின்றே நாராதிக்கின்றே நமும் ஆறாதிக்கின்றேன் ஆராதிக்கின்றே ஆராதனை ஆராதனை

வெள்ளிக்கிழமை மாலை ஜபம் பிதாவுடையும் சுதனுடையவும் இஸ்பிரித்து சாந்து உடையவும் நாமத்தினாலே ஆமேன் சிருஷ்டிகரான இஸ்பிரித்து சாந்துவே நீர் எரு எழுந்தருளி வந்து மூடையவர்களின் இருதயங்களில் குடிக்கொண்டிருளும் நீர் உண்டு இதயங்களை மேலான அனுகிரகத்தால் சம்பூரணமாக்கியருளும் திரு உபசாதி எனப்படுகிறவரே மகா உன்னத சர்வேஸ்னுடைய தத்துவமே ஜீவ ஊருணியே அக்னியின் சிநேகமே ஞான பிரகாஷ் ஞானாபிஷேகமே ஏழு வரங்களால் இழகியவரே பிதாவின் வலது கரத்தின்படி பிதாவினால் ஆன வார்த்தைப்பாடே நாவுக்கு பலம் கொடுப்பவரே இடைவிடாத அறத்தால் எங்கள் சரீர பலவீனங்களை தாபரித்து எங்கள் இருதயங்களின் அன்பே பொழியும் எங்கள் சத்துருவை அப்பால் அகற்றி விரைவில் எங்களுக்கு சமாதானத்தை கொடும் இவ்வகையாய் நாங்கள் உண்மை நேர்த்துணையாக கொண்டு சகல திண்மைகளுக்கு தப்பித்து கொள்வோமாக உம்மாள் நாங்கள் பிதாவை அறிந்து சுதனையும் கண்டு கொண்டு இவ்விருவரின் இஸ்பிரித்து நீர் என்று நாங்கள் எக்காலத்திலும் விசுவசிப்போமாக பிதாவாகிய சர்வேஸ்வரனுக்கும் இருந்து உயிர் திழந்தவரின் அவரது சுதனுக்கும் இஸ்பிரித்து சாந்துவுக்கும் சதா காலமும் சோசிரமும் உண்டாக கடவது ஆமே என்னை உண்டு பண்ணி காப்பாற்றி பரிபாலனம் செய்து கொண்டு வரும் சர்வேஸ்ரா பூமியின் நீச நான் உமக்கு என்ன நன்றியறிந்த சோஸ்திரம் செய்வேன் நித்திய காலமாய் தேவரின் என்னை நினைத்து ஒன்றுமில்லமை ஒன்றும் இல்லாமையில் இருந்து என்னை எடுத்து எனக்காக உயிரை முதலாய் விட்டு தினந்தோறும் எனக்கு எவ்வளவோ நன்மைகளை செய்து வருகிறீர் வானுலகில் வாழும் சமணசுகளே அச்சிஷ்டவர்களே ஆண்டவரை சுதித்து அவருக்கு நன்றியறிந்த சோசிரம் செய்ய எனக்கு ஒத்தாசையாக வாருங்கள் ஆ கடவுளே இத்திய வெளிச்சத்தின் சுனையே என் பாவங்களின் அவலட்சணத்தை மறைக்கும் இருளை அகற்றி தேவரீர் அவைகளை எம்மாத்திரம் அருவருக்கிறீரோ அம்மாத்திரம் நானும் அவைகளை அருவருக்க தயை செய்யும் ஆத்தும சோதனை செய்கிற வகையாவது சுவாமியை பற்றியது என் கடமைகளில் பெசுக்கினேனா பத்தி கிருத்தியங்களில் பராக்காய் இருந்தேனா எந்த காரியங்களையும் சுவாமிக்கு பிரியப்பட்ட மாத்திரம் செய்தேனா ஆங்காரம் சுயபட்சத்திற்காகவும் மகிமையில் விருப்பமுற்று மனசாட்சிக்கு விரோதமாகவும் கிரியைகளை செய்தேனா பிறரை பற்றியது பிறர் பேரில் தகாத தீர்மானங்களை செய்தேனா பிறர் பேரில் சண்டையிட்டு நிந்தித்து கோல் கோல் குண்டனி பேசி பரிஹாசம் செய்தேனா அவர்கள் கீர்த்திக்கு குறைபாடாக வருந்தினேனா அவர்களுக்கு துன்மாறிக துன்மாதிரிகையாக இருந்தேனா சிநேகத்திற் பிசங்கினேனா பெரியோருக்கு மரியாதை செய்யாதிருந்தேனா காயக்காரம் பொறாமை ஆவலாதி கொண்டு நீதியில் பிசங்கினேனா தன்னை பற்றியது பெருமை சிலாக்கியம் கொண்டேனா மனிதர்களுக்கு பயந்து என் கிரியைகளை தகாத விதமாய் செய்தேனா விட்டுவிட்டேனா அது எந்த கிரியை நினைப்புகளிலேயும் ஆசைகளிலேயும் சொற்களிலேயும் கிரியைகளிலேயும் இருதய பரிசுத்த தனத்திற்கு விரோதம் செய்தேனா அது எந்த இடம் எந்த மனிதரோடு பொறுமையற்று கோபம் கொண்டேனா இத்திரியங்களுக்கு தகாத சந்தோஷம் வருத்தி ஒருப்பு உபவாசத்தில் தவறினேனா செய்ய வேண்டிய கடமைகளை சரியாய் அந்தந்த காலத்தில் சுறுசுறுப்போடு செய்தேனா இவை முதலிய குற்றங்கள் தட்டுப்பட்டால் அவைகளை நன்றாய் சிந்தித்து பின்வரும் நாளில் அவைகளில் இருந்து தன்னை திருத்திக் கொள்ள தீர்மானித்துக் கொண்டு உத்தம மனசாப மந்திரம் சொல்லி தேவனிடத்தில் பொருட்கள் கேட்கிறது ஆ சுவாமி இதோ வெட்கத்தினால் மூடப்பட்டவனாய் இருக்கிறேன் நான் என் பாவங்களுக்கு மனசாபப்பட்டு அவைகளை அருவறுத்துவிட்டு அவைகளுக்காக மகா தாழ்ச்சி மனசாபத்தோடு தேவரிடத்தில் பொருத்தல் கேட்கிறேன் என் துஷ்டத்தனமும் நன்றி தனமும் பெரிதே இப்போது நான் அந்த பாவங்களை விட்டுவிட்டேன் விட்டேன் அவைகளை கட்டிக்கொள்ளும் சமயங்களையும் விட்டகழுவேன் சகல நன்மைகளில் ஊருணியாகிய உமக்கு அப்பிரியப்பட எனக்கு நேரிட்டதே கொடுமை உம்மை யார் எனக்கு எனக்கு உதவி எப்படி மனம் நான் மெய்யாகவே பொல்லாதவன் இனி உமது பாதத்தை விட்டு அகல எனக்கு மனதில்லை சுவாமி உமது பெரும் தயாளத்தின்படி என்னை காப்பாற்றி ரட்சி சுவாமி ஓ ஆண்டவரே தேவரிடைய சொல்ல முடியாத இரக்கம் நிறைந்த திருக்கரத்தில் என் ஆத்மத்தையும் சரீரத்தையும் பக்தியையும் வார்த்தைகளையும் எண்ணங்களையும் சகல செய்கைகளையும் என் விசுவாசத்தையும் சம்பாஷணையையும் என் ஜீவனின் துவக்கத்தையும் முடிவையும் என் மரணத்தின் நாளையும் நேரத்தையும் தேவரனுடைய நடு தீர்வையையும் சகல மோட்சவாசிகளான அச்சிஸ்டர்களோடும் சகல சமணசுகளோடும் இலை உயிர்த்தெழுந்து வருதலையும் முழு நம்பிக்கையோடு ஒப்பு கொடுக்கிறேன் ஓ என் ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துநாதரே நான் இது பரியந்தம் உமக்கு செய்து வந்தது ஒன்றுமில்லையே பூரண கருத்தோடு இன்று நான் ஆரம்பித்து மன ஊக்கம் இல்லாமல் என் மரண நாள் பரியந்தம் உமது சித்தத்திற்கேற்ப உத்தம திருப்பணிகளை முடித்து வரவும் செய்தர்களும் ஆமேன் கருணை சமுத்திரமாகிய திவ்ய இயேசுவே தேவரீர் அடியோர்களுக்காக பட்ட கணக்கில்லாத கொடூர கஸ்தி நிர்பந்த வேதனைகளுக்கும் மோட்ச ராஜ்யத்தில் சுதந்திரித்து கொண்ட அளவில்லாத பேரின்ப மகிமை வல்லபத்திற்கும் உம்முடைய நேச திருமாதாவை பங்காளியாக்க திருவுளமானே சுவாமி தேவரில் உம்முடைய திருப்பாடுகளையும் நேச மாதாவின் வியாகுலத்தையும் பார்த்து உமது திரு ரத்தத்தின் புண்ணிய பேர்களுக்கு அடியோர்களை பங்காளிகளாக்கி உமது பேரின்ப ராஜ்யத்தின் ஆனந்த மகிமைக்கு எங்களை பாத்திராக திருப்பாடல் முப்பத்தி இரண்டு ஒன்று எவரது குற்றம் மன்னிக்கப்பட்டதோ எவரது பாவம் மறைக்கப்பட்டதோ அவர் பேறு பெற்றவர் இன்று பலர் ராசிபலன் மந்திரவாதம் ஜோஷியம் போன்றவற்றின் மீது நம்பிக்கை உள்ளவர்களாய் இருக்கிறார்கள் இவர்கள் தங்களுடைய கைகளை காட்டி தங்கள் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று ஆலோசனை கேட்கிறார்கள் ஆனால் எந்த கைகளில் பாவக்கரைகள் படிந்திருக்கிறதோ அவர்களுக்கு நல்ல காலம் பிறப்பதில்லை அதே நேரத்தில் யார் யாருடைய கரங்கள் இயேசுவின் இரத்தத்தால் கழுவப்பட்டிருக்கிறதோ அவர்கள் பெற்றவர்களாய் இருப்பார்கள் கரைபடாத கைகளும் மாசற்ற மனமும் உடையவர்களுக்கு எல்லா காலமும் நல்ல காலமாகவும் எல்லா நாட்களும் நல்ல நாட்களாகவும் அமையும் எனவே இந்த இறக்கத்தின் காலத்தில் இயேசுவே என்னை மன்னியும் உமது இரத்தத்தினால் என்னை கழுவும் என்று கேட்போம் அவர் நம் பாவங்களை கழுவி நம்மை சுத்தப்படுத்துவார் இதனால் வருகின்ற நாட்களெல்லாம் நமக்கு நல்ல நாட்களாக அமையும் ஜெபிப்போமாக எங்களை அன்பு செய்யும் தந்தையே உம்மை போற்றி ஆராதிக்கின்றோம் இந்த பிள்ளையை உமது திருமகன் இயேசுவின் இரத்தத்தால் கழுவி இவர்களுக்கு மீட்பை கொடுப்பீராக ஆண்டுவரே இவர்களுடைய வறுமை நோய் கடந்தொல்லை நெருக்கடிகளை மாற்றி ஆறுதல் அமைதி மகிழ்ச்சி கொடுத்து ஆசீர்வதியும் நீர் எப்போதும் இவர்களோடு தங்கி இவர்களை நலன்களால் நிரப்பும் கரம்பிடித்து வழிநடத்தும் இயேசுவின் நாமத்தில் ஆமேன் ிமடைந்து முடிவு பெருக புதிய முறைகள் வருக புலன்களாலே மனிதன் நிதனை அறியலா துறையை நீக்க விசுவாசத்தின் புதவி பெருக ும்னவ்கும் பூக்சியோடு வெற்றியாகும் வீட்பின் பெருமை மகிமையோடு மகிமை வாத்து யாருமாக இருவரிடமாய் வருகின்றவராம் வரா சம புகழ்ச்சி என்று உண்டாகவதமை திரியக தேவன் வாழ்கவே வாணி நின்ற அவர்களுக்கு அப்பமளித்தீரே இனிமையால் தன்னகத்தை கொண்ட அப்ப ஜெபிப்புமாக இந்த வியப்புக்குரிய திருவர சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவு எங்களுக்கு வெட்டு சென்றீ உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் சுவைக்க அருள் பொருவீராக என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோ Ah, திரு நாடம் போற்றி அவர் திரு அன்னை மறியார் கோட்டி அவ தம் திரு தூய்மை கோட்டி அவரு திரு சூசை முனியம் போற்றி அவ தம் திரு பாய்மை போற்றி அரு திரு தூ அமர போற்றி அவதம் திரு தேவை